சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம நேத்து பார்த்தோம், சைனா அண்ட் இந்தியா பார்டர்ல ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பேக் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு டீடைலா பார்த்திருந்தோம். இப்ப வந்துட்டு அதுக்கு பக்கத்துல அப்படியே வந்துருவோம், முன்னாடி நம்ம இந்தியாக்குள்ள வந்துருவோம். எஸ்பெஷலி தலைநகர் எடுத்துக்கிட்டா டெல்லி வந்துட்டு முன்னாள் முதல்வர் ஆயிட்டாரு arvind kejriwal அவர்கள்.
ஆமா,
ரிசைன் பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் ஆயிருந்தாங்க, வெளியே வந்தாங்க, இப்ப வந்ததுக்கு அப்புறம் ரிசைன் பண்ணிருக்காங்க. அந்த பொறுப்பு வந்து இன்னொருத்தருக்கு போகுது. சோ இந்த அரசியலை நம்ம எப்படி பார்க்கலாம்?
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 2-3 வீடியோ வரிசையா போட்டிருக்கோம். அவர் என்னென்ன மாதிரி எல்லாம் ஃப்ராடோ இல்ல தகுடுத்தமோ இந்த கரப்ஷனோ பண்ணிருக்காரு அப்படின்னு. அதுல மெயினா வந்து இந்த லிக்கர் கரப்ஷன் தான் மெயின். அதுக்கப்புறம் டெல்லி முனிசிபல் கார்பரேஷன் மூலமா இந்த வாட்டர் கனெக்ஷன்ல கூட கரப்ஷன் ஆயிருக்கு, எலக்ட்ரிசிட்டியில கரப்ஷன் ஆயிருக்குன்றாங்க. இந்த மாதிரி பலவித கரப்ஷன் சார்ஜஸ் அவர் மேல இருக்கு. இருந்தாலும் முக்கியமா அவர் வந்து இந்த முறை அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டது இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர்னால இந்த லிக்கர் கரப்ஷன் கேஸ்ல தான் அவர் மெயினா அரெஸ்ட் ஆனார். ஓகே, அதுல வந்து என்ன அப்படின்னா நம்ம ஒரு வீடியோல எக்ஸ்க்ளூசிவா அந்த வீடியோல நம்ம பார்த்திருக்கோம். அதாவது அது எதனால அவர் வந்து அரெஸ்ட் ஆனாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். ஓகே, இது எதனால அவர் அரெஸ்ட் ஆனாருன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு 100க்கு கீழே தான் இருந்த ஒரு லிக்கர் ஷாப்ஸுக்கு வந்து ஃப்ரீயா எல்லாமே கொடுத்து அதனுடைய டைம், ஒர்க்கிங் டைம், அதுக்கப்புறம் ரெசிடென்ஷியல் ஏரியால திறக்கலாம், இந்த மாதிரி நிறைய. அதுக்கப்புறம் வந்து ஓப்பனா வந்து அந்த பிரைவேட்க்கு கொடுத்துட்டாரு. கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருந்த லிக்கர் ஷாப் எல்லாம் பிரைவேட்க்கு கொடுத்துட்டாரு ஏலத்துல. அந்த ஏலம் எடுத்தவங்க எல்லாம் அது வந்து சாதாரணமா ஒரு 100-150 ஷாப் இருந்தது, கிட்டத்தட்ட 850, 900, 1000 ஷாப் வரைக்கும் போயிட்டு அவ்வளவு திறந்துட்டாங்க. டெல்லி ஒரு சின்ன ஏரியா தான். அந்த ஏரியால இப்ப தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000க்கு மேலதான் ஷாப்ஸ் இருக்கு. இவ்வளவு வெறும் டெல்லி தலைநகரத்துல மட்டுமே ஆயிரக்கணக்கான ஷாப்ஸ் புதுசா திறந்திருக்காரு. ராத்திரி 12, 3 மணி வரைக்கும் கடை திறந்திருக்கலாம். அப்புறம் வந்து நீங்க வந்து ஹோம் டெலிவரி சர்வீஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ சம் பிரச்சனை இதுல இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்த உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு முதல்ல வந்து இவரை அரெஸ்ட் பண்ணது மணிஷ் சிசோடியாவை அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சஞ்சய் சிங் ஒருத்தர் இருக்காங்க, அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. கடைசியா தான் arvind kejriwal அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி arvind kejriwal அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பிஆர்எஸ் பாரத் இது இருக்கு இல்லையா, ராஷ்டிரிய சமிதி, அந்த கட்சியை சேர்ந்த கவிதா அப்படிங்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. அது அவர் வந்து இந்த இவருடைய பெண், அவர் ஓகே முன்னாள் முதலமைச்சராக இருந்தார் தெலுங்கானா மாநிலத்துக்கு, சந்திரசேகர் ராவோட பெண் அந்த கவிதா அப்படிங்கிறவங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப நிறைய இதெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சது. குறிப்பா யாரால வெளியே வந்து அந்த கவிதா யாரை கான்டாக்ட் பண்ண, பிரபுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை கான்டாக்ட் பண்ணதுல அந்த குறிப்புகள்லாம் எடுத்தாங்க. இந்த மாதிரி இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்ப கவிதாவுக்கும் பெயில் கொடுத்து வெளியில வந்துட்டாங்க. மணிஷ் சிசோடியாவுக்கும் பெயில் கொடுத்து வெளியில வந்தாச்சு. சஞ்சய் சிங் வந்து ரொம்ப முன்னாடியே வெளியில வந்துட்டாரு. கடைசியா இப்ப வெளியில வந்திருக்கிறவர் வந்து பெயில் கொடுத்து, நல்லா கவனிங்க, பெயில் கொடுத்து வெளியில வந்திருக்காரு. கேஸ் இன்னும் இருக்கு, அது இன்னும் சால்வ் ஆகல. ஆஸ் இன்னைய தேதி வரைக்கும் அவர் அக்யூஸ்டு தான் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். சரி, இவர் வெளியே வந்த உடனே என்ன பண்ணாங்க, பெரிய as usual Aam Aadmi party கேடர்லாம் வச்சு பெரிய வரவேற்புலாம் கொடுத்தாங்க. வெளியே வந்து அடுத்த நாள் இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த வெளியில வரும்போது நான் சொல்றேன், ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அதை வந்து இவ இப்ப வந்து ஒரு தான் சீஃப் மினிஸ்டரா இருந்து அதுல இருந்து பதவியிலிருந்து நான் பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு காரணத்தை சொல்லியிருக்காரு. முக்கியமா பல காரணங்கள் சொல்லிருக்காரு, இல்ல ரெண்டு முக்கியமான காரணத்தை எடுத்துட்டு அவர் எதனால ரிசைன் பண்ணாரு, உண்மையாவே இவர் வந்து ரிசைன் பண்றது வந்து எதுக்காக, அதுக்கு பின்னணி என்ன, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து அவரை வெளியில வந்து பெயில்ல வெளியில விட்ட போது சுப்ரீம் கோர்ட் சில கண்டிஷன், நிறைய கண்டிஷன், அதுல முக்கியமா ரெண்டு கண்டிஷன் இருக்கு. அது அப்புறமா பார்க்கலாம். இவர் வந்து என்ன பண்ணாரு, வெளியில வந்த அடுத்த நாளே நான் வந்து சிஎம் பதவியிலிருந்து விலகிறேன். எனக்கு அதாவது எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாருங்கிறத பாருங்க. நான் சிஎம் பதவியிலிருந்து விலகிறேன், என்ன காரணத்துக்காக விலகிறேன் அப்படின்னாக்க, என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த கேஸ் வந்து என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு நிரூபிக்கப்படணும், அது வரைக்கும் நான் சிஎம் சீட்ல உட்கார மாட்டேன். பாயிண்ட் நம்பர் 1, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களாகிய, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மக்களாகிய டெல்லி மக்களாகிய நீங்கள் வந்து என்னை திருப்பியும் தேர்ந்தெடுத்து முதலமைச்சரை சீட்ல உட்கார வைக்கிற வரைக்கும் நான் அந்த சிஎம் சீட்டை பத்தி நினைக்க கூட மாட்டேன் அப்படின்னு. இது வந்து எமோஷனல், ஃபர்ஸ்ட் வந்து டெக்னிக்கல் லீகலி, ரெண்டாவது வந்து எமோஷனலா டெல்லி மக்களை வந்து மனசால தொட்டிருக்காரு. இந்த இடத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தான் வந்து ஒரு மாவீரனோ இல்ல ஒரு தான் ஒரு பெரிய தியாகி மாதிரியோ, தான் வந்து முழுமையாக ஊழலுக்கு மொத்த எதிரியா மாதிரியும், தன் மேல் அப்பழுக்கற்ற ஒரு உத்தமமான மனிதர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர் மக்களுக்கு செய்தி சொல்லிட்டு விலகிறேன்னு சொல்லிட்டாரு. சரி, இப்ப இந்த மாதிரி ஒரு இமேஜ் பில்டப் வாங்கல, நான் பல தடவை நம்ம பார்த்திருக்கோம், யாருக்குமே வந்து ஒரு இமேஜ் பில்டப் இருக்கும். அந்த மாதிரி இவர் ஒரு இமேஜ் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி இதுக்கு என்ன இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவ், இதனுடைய மெயின் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் கிட்ட இருந்து அனுதாபத்தை பெற வேண்டும். ஏன்னா ஜெயில போயிட்டாருப்பா, அவர் ஒன்னும் ஊழல்லாம் பண்ணலப்பா, மக்களுக்கு நிறைய நல்லதுதான் செஞ்சிருக்காரு, ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காரு, ஃப்ரீ வாட்டர், ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி, எது கேட்டாலும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் அவர் வந்து எங்களுடைய ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பாருங்க, மத்திய அரசை விட பிரமாதமா நாங்க கட்டியிருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம், இந்த அதிஷி மார்லேனா வந்து டெல்லி கவர்மெண்டுடைய எஜுகேஷன் பாலிசியை ஃப்ரேம் பண்ண கூட்டத்துல இருந்தவங்க முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க அந்த எஜுகேஷன் பாலிசியை பத்தி. அவங்கள பத்தி பேச வரும்போது நான் அதையும் போட்டு போட்டு வைக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி அவர் செஞ்சிருக்கிற ஒரு தலைவரை அனாவசியமா அரெஸ்ட் பண்ணி கரப்ஷன் கேஸ் சொல்லி உள்ள தள்ளிட்டாங்க. இது வந்து மோடி செய்யற வெண்டட்டா பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இமேஜை கொண்டு போறாங்க. இப்படித்தான் அவங்க வந்து அதுல இறங்கியிருக்காங்க. அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமும் அதே மாதிரி அவருக்கு ஆதரவான பத்திரிகைகள், அது அவருக்கு ஆதரவான ஊடகங்கள்லாம் செய்தியை வந்து ஒரு மாதிரி திரிச்சு மக்கள் வந்து ஒரு அனுதாப அலை வந்து கெஜ்ரிவால் மேல வரணுங்கிற மாதிரி. அதுக்குதான் அவர் என்ன பண்றாரு, எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு ஷர்ட் போட்டிருப்பாரு, இப்ப நம்ம போட்டிருக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய காஸ்ட்லியா இதெல்லாம் இருக்காது, சாதாரண பேண்ட் போட்டிருப்பாரு, ஸ்லிப்பர் போட்டிருப்பாரு. இங்க பாருங்க, Hawai ஸ்லிப்பர் போட்டு. ஆனா செஞ்சது அத்தனையும் பயங்கர ஊழல். தன்னோட சிஎம் உடைய பங்களா இருக்குல்ல, அதுல கோடிக்கணக்கான நூத்துக்கணக்கான கோடிக்கணக்கான ஊழல்கள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க டெல்லி முனிசிபல் கார்பரேஷன். வேற அவர் போற வண்டி வந்து என்னோட வெறும் சாதாரண வேகனார் தான் அப்படின்னு கிடையவே கிடையாது. பெரிய நல்ல ஹை கிளாஸ் வண்டி இது. அதுல வந்து நான் வந்து இந்த சைரன் வச்ச வண்டி எல்லாம் இருக்க மாட்டேன், நான் சாதாரண மனிதனா இருப்பேன். அது அத்தனையும் தவிடுபொடி ஆயிடுச்சு. நம்ம அதை பத்தி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இப்ப புதுசா திருப்பியும் அந்த இமேஜ், இவர் வந்து ஒரு அப்பாவி, இவர் வந்து ஒரு யோக்கியமானவர், இவர் வந்து உத்தமர், எந்த கரப்ஷனும் செய்யாத ஊழல் செய்யாத மனிதர், மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காகவே கடவுளால் அனுப்பப்பட்டவர்ங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இவரை வந்து இப்ப கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சிம்பத்தி வேவ் வரணும், பெரிய வேவ் அலை மாதிரி வரணும். இந்த சிம்பத்தி வேவை நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இந்திரா காந்தியை வந்து மொரார்ஜி தேசாய் காலத்துல இவர் அரெஸ்ட் பண்ண போது, அந்த பீரியட்ல அந்த அவங்க ஆட்சிக்கு வந்த போது, ஜனதா பார்ட்டி ஆட்சிக்கு வந்த போது அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எமர்ஜென்சில பல தலைவர்கள் இந்திரா காந்தி அரெஸ்ட் பண்ணாங்கிறதுக்காக இவங்க அவங்க அரெஸ்ட் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த டூல் கிட்ட அவங்க ஆக்டிவேட் பண்ணாங்க. என்ன டூல் கிட்னா ஒரு 100 பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அவங்க என்ன போவாங்க, அந்த திகார் ஜெயில் வந்து குழுமிட்டாங்க. இவங்க திகார் ஜெயில் வாசல்ல உட்காந்துக்கிட்டு என்ன பழி வாங்கிட்டாங்க, நான் ஒரு பெண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி பெண்ணை முன்னிலைப்படுத்தி ஒரு அனுதாபம் சம்பாதிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒண்ணுமே செய்யல, என்னுடைய போல்டு லேடினா அதை வச்சு இது பண்ணாங்க. பங்களாதேஷுக்கு தனி நாடா கொடுத்தேன், அதுக்கு என்ன பழி வாங்குறாங்க. இந்த மாதிரி நிறைய நேரேட்டிவ்ஸ் எல்லாம் பில்டப் பண்ணி நீங்க நம்பவே மாட்டீங்க, அடுத்த தேர்தலில் வந்து ஜனதா பார்ட்டி முழு டேர்மே இல்லை, அதுக்குள்ளே அடுத்த எலெக்ஷன் வந்து அவங்க மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற ஆரம்பிச்சு வெற்றி பெற்று திருப்பி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் வந்து உணர்ச்சி மிகுந்தவர்கள். அதனால வந்து இந்த யாரையாவது எல்லாரும் கேட்கறாங்க, அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இவங்களை அரெஸ்ட் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா, ஏன் அரெஸ்ட் பண்ணல, மோடி என்ன அவ்வளவு வீக்கா அப்படின்னா கேட்கறாங்க. அதுக்கு பல காரணங்கள். அவர் ஏன் பண்ண மாட்டார்னா, யாரையுமே வந்து ஒரு மாவீரனாவோ இல்ல யாரையுமே ஒரு பெரிய தியாகியாவோ அனுதாப அலை வர்றது மாதிரியோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் காலப்போக்குல உணர்ந்துதான் இது திருந்தும் இந்த நாடு. ஏன்னா இந்திரா காந்தியோ இல்ல ஈவன் இங்கே கூட நீங்க பாத்தீங்கன்னாக்க ஜெயலலிதா அம்மையார் அரெஸ்ட் பண்ணாங்க. இது மாதிரி நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே திருப்பி என்ன வெளியில இருந்து வரும்போது என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பெருசா அந்த சினிமா படத்துல தான் காமிக்கிற மாதிரி மாலைகளெல்லாம் போட்டு மேலதாளங்களோட வரவேற்று அவர் பெரிய தியாகின்னு ஒரு இதை உண்டு பண்ணிடுறாங்க, ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அதுல திருப்பி அவர் அமோகமா வெற்றி பெற்று வந்துடுறாரு அந்த தேர்தலில். இப்ப இது அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு. இந்த இமேஜ் பில்டப் நடந்திருக்கு. இந்த இமேஜ் பில்டப்ல அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, யாரை வந்து சீஃப் மினிஸ்டரா போடுறதுங்கிறதா கொஸ்டின். இப்ப வந்து இவர் ஏன் இந்த மாதிரி செஞ்சாரு, இது ஏன் மக்களை ஏமாத்துறாரு, இவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டரா ஏன் இல்லாம இருக்காரு அப்படிங்கிறதாங்க உண்மையான காரணம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்கிற பல கண்டிஷன்ல ரெண்டு முக்கியமான கண்டிஷன். ஒண்ணு வந்து அவர் கரெக்ட் என்ன சொன்னீங்க, திருப்பி சொல்லுங்க.
கையெழுத்து கையெழுத்து ஆமா.
ஆமா, எந்த ஃபைல்லையும் டாக்குமெண்ட்லயும் அவர் கண்டிப்பா கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறது நம்பர் 1 கண்டிஷன். இன்னொன்னு சொல்லுங்க பாப்போம், ஏதாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னொன்னு வந்து என்னன்னா சொல்லுங்க,
புதுசா எதுவும் அசைன் பண்ண முடியாது.
புதிய கொள்கை முடிவுகள் எதுவும் அவர் எடுக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா அந்த இமேஜ் எப்படி கிரியேட் பண்றாரு பாருங்க, பார்க்கலாம். நம்ம இதை படிச்ச உடனே என் மனசுல இப்படிதான் தோணுச்சு. அது வந்து எந்த கொள்கை முடிவும் எடுக்கக்கூடாது, பாலிசி டெசிஷன்ஸ் வந்து நீங்க எதுலையும் அந்த மீட்டிங்லேயே பார்ட்டிசிபேட்டே பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. மத்த மந்திரிகள் அதிகாரிகள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நீ வந்து அந்த மீட்டிங்கே போகக்கூடாதுங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் கண்டிஷன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவரே வந்து நான் வந்து அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சேனாக்கா உங்க எல்லாருக்கும் 500 யூனிட் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயா தரேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சு, அந்த 500 உடனே என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு இது வரும், நான் உன்னை எதுலையும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். உடனே லாயர் சும்மா இருக்க மாட்டான், கவர்மெண்ட் லாயர் போய் சொல்லுவாரு, நீங்க பாலிசி டெசிஷன்ல அவர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அவர் பாருங்க அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. உடனே அவர் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து அவங்க லாயர் அரவிந்த் கெஜ்ரிவால் லாயருக்கு நோட்டீஸ் போகும். இது அவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு யார் வாதாடுறாங்கன்னா அபிஷேக் மனு சிங்வி. அவர் எப்படியாவது வந்து ராஜ்யசபா மெம்பர் ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த சுவாதி மாலிவாலுடைய இஷ்யூவே வெளியே வந்தது. அதை பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலா எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருக்கோம் அதுல. சரி, இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவர் வந்து என்ன அபிஷேக் மனு சிங்கிக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லுவோம், இவரை சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இவர் சொல்றாரு இது வைங்க, அதை போய் திருப்பி பெயில் கேன்சல் பண்றாங்கிற லெவலுக்கு போவாங்க. அங்கதான் மெயின் பாயிண்ட் இருக்கு. இவர் என்ன பண்ணுவாருன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு, இவர் இதெல்லாம் நீ செய்யக்கூடாதுன்னு. இவர் ஆனா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, மக்கள் கிட்ட மோடியும் பாஜகவும் சேர்ந்து என்னை எந்த முடிவும் எடுக்க விடாம பண்ணிட்டாங்க. ஒரிஜினலா யாரு பண்ணிருக்காங்க? Supreme court. உன் பேர்ல இன்னும் கேஸ் இருக்கு, நீ இன்னும் அக்யூஸ்டு, நீ நிரபராதின்னு சொல்லல சுப்ரீம் கோர்ட், நீ இன்னும் அக்யூஸ்டு தான் லிஸ்ட்ல தான் இருக்காரு அவர். ஆனா அந்த சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்கிற கண்டிஷனை அவர் வந்து மோடி மேல திருப்பி விட்டுருவார். அது எதுக்காக செய்யறா? தன் மேல அனுதாபால கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்ததா ஒரு அலை போறாது, பல அலைகள் வேணும் தேர்தலில் வின் பண்றது. அடுத்ததா வந்து மோடி மேலையும் பாஜக மேலையும் வெறுப்பு அலையை உண்டா பண்ணுவார். ஒண்ணு வந்து பாசிட்டிவ் அவருக்கு சாதகமா, இன்னொன்னு நெகட்டிவ், ஆனாலும் அது சாதகமா இவர். சோ இந்த மாதிரி அலைகளை உருவாக்கி தேர்தல் வந்துருச்சு, நான் ரெடி தேர்தலுக்குன்னும் போதுதான் தேர்தலை அவரே அறிவிச்சிருவாரு. பிப்ரவரி 20, 2025 தேர்தல் வரப்போகுது டெல்லி அசம்பிளி. அதுக்கு முன்னாடியே கூட அனௌன்ஸ் பண்ணலாம், ஒரு 4 மாசம் முன்னாடி பண்ணலாம், 2 மாசம் முன்னாடி பண்ணலாம்.
இன்னும் ஒரு 5 மாசம்.
ஆனா தன்னுடைய பொசிஷன் இருக்கா, நான் நல்ல பொசிஷன்ல இருக்கேனா அப்படிங்கறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அவர் செய்வார். இப்ப வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, இன்னொருத்தரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, அதை பாக்குறோம்.
ஆமா. இன்னும் சொல்ல போனா அதிசி மார்லேனா அப்படின்றதான் அவங்களுடைய பேரு. அந்த மிடில் இருக்க நேம் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க due to some political reasons அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை பத்தி நீங்க விரிவா சொல்லுங்க.
ஆமா, அதிஷி மார்லேனா இவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே ஆம் ஆத்மி பார்ட்டியில மெம்பரா இருக்கு. திடீர்னு வந்து உள்ள சேர்ந்தெல்லாம் வரல, ஆரம்பத்துல இருந்தே மெம்பரா இருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ரொம்ப ரைட் ஹேண்ட் சொல்லலாம், நம்பிக்கைக்கு உகந்தவர் அவரு.
கண்டிப்பா அவங்க ஃபைனான்ஸ் பார்த்திருக்காங்க, ரெவென்யூ பார்த்திருக்காங்க, டிபார்ட்மெண்ட் பார்க்கும்போது எஜுகேஷனும் பார்த்திருக்கிறாங்க.
அதனால அவர் வந்து இந்த ஆமா
சோ முக்கியமா 3 துறையும் கையில வச்சிருந்திருக்காங்க. ம்.
ஆமா, கரெக்ட். அவர் வந்து எஜுகேஷன், அதாவது arvind kejriwal வந்து வரும்போது ரொம்ப பிரம்மாண்டமா அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துதான் வந்தார். எஜுகேஷன் ஃப்ரீ டெல்லியில, அதாவது வீட்டுக்கு பக்கத்துலயே ஸ்கூல் கட்டி தருவேன், அது இதெல்லாம் நிறைய சொன்னார். அந்த அவருடைய வந்து டெல்லி எஜுகேஷன் பாலிசினே ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதுல இந்த அதிஷி வந்து முக்கியமான உறுப்பினரா இருந்து எல்லாத்தையும் பாலிசி டெசிஷன்ஸ்லாம் இவங்க தான் எடுத்தாங்க, செய்யறதுக்கு வந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற இந்த அதிஷி வந்து நான் கொஞ்ச நாள்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா எஜுகேஷன் மினிஸ்டர் ஆனாங்க. எப்ப எஜுகேஷன் மினிஸ்டர் ஆனாங்கன்னா இந்த மணிஷ் சிசோடியா தான் எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தார். அவர் வந்து இந்த லிக்கர் கேஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணி அவர் உள்ள போனாங்க. அங்க பாருங்க, அதாவது கெஜ்ரிவால் வந்து எவ்வளவு குயுக்தியும் அந்த நரித்தனம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ண. அது வந்து இந்த அதிஷி எஜுகேஷன் மினிஸ்டரா வந்ததுக்கு அப்புறம் ஒரு இன்சிடென்ட்ல ப்ரூவ் ஆச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன எடுத்தாங்கன்னா மணிஷ் சிசோடியாவோட இமேஜை உடைக்கணும். arvind kejriwal அவர் வந்து இப்ப வந்து தியாகி ஆயிட்டார்ல, ஜெயிலுக்கு போனாலே தியாகிங்கிற மனப்பான்மை தானே இந்தியால இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the பாமர மக்களுக்கு அந்த மாதிரிதான் படுது. அதனால அவருடைய இமேஜ் எப்படி உடைக்கிறதுன்னு பார்த்தாங்க. ஒரு 4-5 ஸ்கூல்ல போய் இவங்க விசிட் பண்ணாங்க, எல்லாம் வீடியோகிராஃபரோட. பாருங்க, நீங்க செக்கிங் போறீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் ஸ்கூல் செக் பண்றீங்க, இன்ஸ்பெக்ஷன் போறீங்க, யாராவது கேமராமேன மீடியா எல்லாத்தையும் கூட்டு போவாங்களா? அவங்க பாட்டுங்க ஒரு ஆபீசர் வேலையை செக் பண்ற போறோம்னா போவாங்க, மினிஸ்டர்ஸ் பார்ப்பாங்க, எவ்வளவு அட்டண்டன்ஸ் இருக்கு, எவ்வளவு ரெகுலரா போறாங்க, ஏன் வரல, என்ன வரல, எந்த டிபார்ட்மெண்ட் வீக்கா இருக்கு, எதுல மார்க் கம்மியா வாங்கிருக்காங்க, எப்படி பார்ப்பாங்க, அப்படி பார்ப்பாங்க. இவங்க அந்த மாதிரி செய்யல, கூடவே ஒரு டீம் அப்படியே அழைச்சிட்டு போனாரு. அதை தான் வந்து ரிபப்ளிகன் டிவியில அர்ணாப் கோஸ்வாமி வந்து ராகுல் காந்தி வந்து இந்த ரயில்வே எம்ப்ளாயிஸோட ரயில்வே லோகோ பைலட்ஸ் இருக்காங்களா, அவங்கள வந்து குறை கேட்டு தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன போது இந்த நம்பர் ஆஃப் லோகோ பைலட்ஸ் வந்து ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா மீடியால இருந்து 25 பேர் வந்திருந்தாங்க அப்படின்னு அவர் ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இவங்க கூட்டிட்டு போனது, இவர் ஒரு ஆளு, ஆனா பின்னாடி 10 பேர் மீடியா போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இங்க ஏன் இந்த உடசெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, இங்க ஏன் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு, அப்பனா இந்த ஸ்கூலே ஒழுங்காவே ஃபங்க்ஷனே பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி பரப்புரை செஞ்சு மணிஷ் சிசோடியாவோட இமேஜை டேமேஜ் பண்ணிட்டாங்க. அப்படியே குட்டிச்சோறு ஆகிட்டாங்க. அவருக்கு வந்து லேஸ்ல பெயில் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பெயில் கிடைச்சது. இவங்க இந்த மாதிரி இதுக்கு நடுவுல இந்த மாதிரி இந்த அதிஷியை பத்தி நான் சில விஷயங்கள் சொன்னா மக்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். எந்த மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டரை வந்து கெஜ்ரிவால் அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு, தேர்ந்தெடுத்திருக்காங்க அவங்க பார்ட்டியில. இது முதல் விஷயம். இது ரொம்ப சாதாரணம் கூட நம்ம ஒதுக்கி தள்ளி. இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த arvind kejriwal அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா முதல் தரமா, அதாவது எலெக்ஷன் போது ஒரு சின்ன பெயில் கொடுத்து நீ போயிட்டு எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணிட்டு திருப்பி வரணும்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு பெயில் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி arvind kejriwal வந்து ரொம்ப டயபெட்டிக் பேஷண்ட், அவர் வந்து ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடுச்சு, அவர் இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணி 10 நாள்ல வந்து அவருக்கு 5 கிலோ குறைஞ்சிட்டாரு, அவருக்கு ஊசியே கொடுக்கறது, இன்சுலின் கொடுக்கறது இல்ல, டயபெட்டிஸ் மெடிசன் கொடுக்கறதுனா தினந்தோறும் டெய்லி பத்திரிகையாளர்களை சந்திச்சு இந்த மாதிரி ஒரு பரப்புரை. அவங்க பார்த்தாங்க, ஜெயில இருக்கிற அத்தாரிட்டிஸ் பார்த்தாங்க. நேரா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து, கங்காராம் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன், அங்கிருந்து வந்து எல்லாம் கூட்டு வந்து செக்அப் எல்லாம் பண்ணா 5 கிராம் கூட அவர் குறையல. அதுக்கு பதிலா அவர் நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்றாரு, நல்லா சாப்பாடு சாப்பிடுறாருன்னு ஃபுல் ரிப்போர்ட் கொடுத்தோம். அது கொடுத்துமே அது பொய் ரிப்போர்ட்னு சொன்ன ஆளு இந்த அதிஷி மார்லேனா. அவங்க பேரே ஒரு விசித்திரமா இருக்கும். அதிஷிங்கிறது பேர் விட்டுடுங்க, அந்த மார்லேனாங்கிற பேரை அவரே வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, ஒரு டெலிவிஷன் பேட்டியில சொல்லியிருக்காரு, எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே தீவிரமான கம்யூனிஸ்ட்வாதிகள், அதனால எனக்கு பேர் வந்து வேற மாதிரி வைக்கணும்னு ரொம்ப யோசிச்சு கால் மார்க்ஸ்ல இருந்து மார் MAR, Karl Marx நம்ம எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி அவர். அடுத்தது வந்து விளாடிமிர் லெனின், அவர் ரஷ்ய புரட்சியாளர், கம்யூனிஸ்ட் புரட்சியாளர். சோ கார்ல் மார்க்ஸ்ல இருந்து மார்க் MAR, Vladimir லெனின்ல இருந்து லெனினோட LEN, Lena, and ஐக்கு பதிலா என். சோ மார் லேனா ரெண்டையும் கம்பைன் பண்ணி அவருக்கு பேர் வச்சாங்க. அவர் ரொம்ப பெருமையா வேற அதை சொல்லிக்கிட்டாரு. இருக்கட்டும், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து தப்பு கிடையாது. ஆனா அது உட்டோப்பியன் தியரி, அது உட்டோப்பியன் தியரி, நடைமுறைக்கு ஒத்து வராத தியரி அந்த இது.
இப்ப அந்த
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி பார்க்க, இது பர்சனல் ஒப்பீனியன், அது மாதிரி நீங்க எடுத்து. அடுத்ததா வந்து இது ரெண்டாவது, இது அரவிந்த் கெஜ்ரிவாலை பத்தி அவங்க அடிச்ச கூத்து நாடகமும் இந்த மாதிரி இருந்தது. அரெஸ்ட் பண்ண போது அவங்க இதை விட இன்னொரு வந்து போடுறாங்கன்ற மாதிரி பெரிய அது ஒரு நியூஸ். அது என்ன, எது
பார்லிமெண்ட் அட்டாக் பண்ண சொல்றீங்களா?
அதேதான், அதே அப்படிங்கிற பத்தி எல்லாருக்குமே பரவலா தெரியும். 2001ல வந்து பார்லிமெண்ட்ல ஒரு தாக்குதல் நடந்தது. அதுல வந்து BSF jawans வந்து சில பேர் உயிரிழந்தாங்க. ஒரு லேடி கான்ஸ்டபிள் கூட டெல்லி போலீஸ் அவங்க கூட உயிரிழந்தாங்க. கிட்டத்தட்ட 8 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அதுல. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதாவது அவங்களுடைய இது வந்து நடவடிக்கை எடுத்து அந்த கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா யாருமே இந்த மாதிரி திடீர்னு ஒரு செயலை செய்ய முடியாது. இதுக்கு பின்னாடி நான் போன வீடியோல கூட நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், ஆணி வேற அந்த மணிப்பூர் விவகாரத்துல அந்த ஆணி வேற கண்டுபிடிச்சு அதை புடுங்கி எடுத்தா தான் பிரச்சனை சீரும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி என்ன பண்ணாங்க, விசாரணையை முடுக்கி விட்டு CIA, ரா இது மாதிரிலாம் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிச்சதுல வந்து இந்த வந்து நெருங்கினாங்க. அதுக்கப்புறம் அவரை NIAல அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் அவர் எல்லாம் இது பண்ணி எல்லாம் வச்சு அவர் மேல வந்து சரி இவர் தான் பிரெயின் பிஹைண்ட், மூளை இவர் தான், இந்த பார்லிமெண்ட் மேல காரணத்தினுடைய மெயின் மூளை செயல்பட்டவர் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு காஷ்மீரி, இவர் வந்து ஒரு காஷ்மீரி.
கன்விக்ட் ஆயிட்டாங்க.
அவர் அந்த காஷ்மீர் இருந்தது அப்ப வந்து இது கிடையாது, ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப வந்து 2001 அப்ப வந்து ஆர்டிகல் 370, 35A, இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எல்லாம் இருந்தது. காஷ்மீர் தனி நாடா போகணுங்கிற ஒரு இயக்கம் நடந்துகிட்டு தான் இருந்தது. அதுக்கு வந்து இவர் உதவி செய்யற மாதிரி இந்த பார்லிமெண்ட் அட்டாக் நடந்ததாக கூறப்படுகிறது. அது கடைசியில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் எல்லாம் நடந்து I think பிப்ரவரி 2013ன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு பிரணாப் முகர்ஜி வந்து பிரசிடென்டா இருக்கும்போது மெர்சி பெட்டிஷன் ஒண்ணு சொல்லுவாங்க. கடைசியில பிரசிடென்ட் வந்து அனுதாபப்பட்டு சரி விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மெர்சி பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆகி இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதுல வச்சுதான் எப்பவும் என்ன பண்ணீங்கன்னா, இந்த ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி டெல்லியில நீங்க பாத்தீங்கன்னா எப்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்கா காட்டில் ஜிந்தா ஹை அப்படின்னு ஒரு கோஷம் போட்டுட்டு அமே சாஹியே ஆசாதி அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில அவங்க சொல்றதுல, குரு உன்னை போட்டு கொடுத்து அவங்க எல்லாம் இன்னும் உயிரோட இருக்காங்க, நாங்க விட்டு வைக்கலாமா, எங்களுக்கு சுதந்திர தாகம் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எந்நேரமும் இந்த JNU Jawaharlal Nehru யூனிவர்சிட்டியில இதான் பேச்சே அடிபடும், ஓயாம பேச்சு. அந்த அதாவது போராட்டங்கள் நடக்கும், டெமான்ஸ்ட்ரேஷன் நடக்கும், ஏதோ நடந்துட்டே இருக்கும். அதுல இது 2 பாயிண்ட், 2 ஸ்லோகன் இது. குரு ஆப்கா காட்டில் ஜிந்தா ஹை ஹமே சாஹியே ஆசாதி, இது விடாம போகும். அது வந்து அந்த மெர்சி பெட்டிஷன்ல இவங்க திருப்தா அப்படிங்கிறது இவங்களுடைய அம்மா பேர், அதிஷி மார்லனோட அம்மா, அதுக்கப்புறம் விஜய் சிங்கிறது அப்பா பேர். இவங்க 2 பேரும் அந்த இதை மெர்சி பெட்டிஷனை டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் விவரமா எல்லாத்தையும் எழுதி கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் கையெழுத்து போடுறாங்க. இவங்க மெயின் கையெழுத்து இவங்க 2 பேருமே அதுல பண்ணிருக்காங்க. இது ஒரு பக்கம். அந்த மெர்சி பெட்டிஷன்ல நீங்க என்ன கொடுத்திருக்காங்க சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு நியாயமே கிடைக்கல, நீதியும் நியாயமும் கிடைக்கல. அதுல நிறைய இருக்கு. அது இப்ப கூட அது கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் கிடைக்கும். நீங்க அதெல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா பகீர்னு இருக்கும். அப்படியே நமக்கே என்னடா சொல்றாங்க இந்த மெர்சி பெட்டிஷன்ல இது மாதிரியா நடந்திருக்கும்னு. இப்ப டெல்லி போலீஸை திட்டி தீக்கிறாங்க, நம்ம சிபிஐ, அது தவிர ரா எல்லாரையும் திட்டி தீக்கிறாங்க. எல்லாரும் ஒருதலை பட்சமா அவருக்கு கொடுத்துட்டாங்க. அவருக்கும் இந்த பார்லிமெண்ட் தாக்குதலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு இந்த பெட்டிஷன்ல ஏகப்பட்ட பாயிண்ட் பாயிண்டா எழுதி எல்லாம் நினைச்சு பாருங்க. இவ்வளவு ஆல் இந்தியால இருக்கிற அவங்க வந்து கோர்ட், சுப்ரீம் கோர்ட்ல வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துறாங்க. எல்லாம் தீர விசாரிக்காம, அதுவும் கவர்மெண்ட் லாயர் ஒரே ஒரு ஆள் தான், இவங்களுக்கு வந்து பேட்டரி ஆஃப் லாயர் அப்படின்னு கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த அவங்க எல்லாம் வந்து இவருக்கு ஆர்கியூ பண்ணிருக்காங்க. அவ்வளவு ஆர்குமெண்ட் பண்ணியும் கோர்ட் வந்து இவருக்கு தண்டனை கொடுத்துருக்கா தீர விசாரிக்காம செஞ்சிருக்குமா? ஆனா இவங்க அந்த பெட்டிஷனை எழுதுனவங்க இந்த அதிஷி மாறலைன்னா அவங்க அம்மா அப்பா பேர்ல இந்த மாதிரி ஒரு பெட்டிஷனை எழுதி கொண்டு வந்தாங்க, அதை சப்மிட் பண்ணாங்க. இது வந்து அவங்களுடைய தகாத செயலுக்கு ஒரு இன்னொரு உதாரணம். ஆனா அவங்களை கேட்டா என்ன சொல்றாங்க, எங்க அம்மா வேற எங்க அப்பா வேற, அவங்களுடைய ஒப்பீனியன் தனி, என் ஒப்பீனியனுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. எல்லா இடத்துலயும் நிறைய சொல்லியிருக்காங்க.
இததான்
அமர் உஜாலா அப்படின்னு ஒரு பத்திரிகைக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுத்திருக்காங்க.
குடுத்திருக்காங்க. இவங்க ஆம் ஆத்மி ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவால் அவங்க வந்துட்டு இத கோட் பண்ணிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எப்படி வந்துட்டு அந்த டைம்ல ஐ மீன் டெல்லி யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு அவங்க எப்படி வந்துட்டு லெட்டர் வந்துட்டு குடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்விட்டர்லயே போட்டிருக்காங்க சுவாதி மாலிவால்.
அதாவது காங்கிரஸ் ஆகட்டும் இல்ல வேற எந்த பார்ட்டி, ஆம் ஆத்மி பார்ட்டி ஆகட்டும், இல்ல பல பார்ட்டிகளே எடுத்துக்கோங்க, ஈவன் திரிணாமுல் காங்கிரஸ் கூட எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டுல கூட சில பார்ட்டிகள், இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்றது மோடியோ இல்ல பாஜகவையோ ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் கிடையாது அப்படின்னு. இது வெளிநாட்டுல வேற போய் சொல்றாரு ராகுல் காந்தி. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்னா என்ன? இந்த மாதிரி தண்டனை கொடுத்த ஒருத்தரை விடுவி அதை நீங்க பண்ணல அப்படின்னா அது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்.
மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்ப இந்த சுவாதி மலிவால் கேஸுக்கு வருவோம். இவங்க சொல்றாங்கல்ல, நீ வந்து சுவாதி மலிவால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, very sad day for Delhi அப்படின்னு தான் அவங்களுடைய தலைப்பை எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருக்கிறதுல போய் பாத்தீங்கன்னா தெரியும். Very sad day for Delhi அப்படிங்கிற மாதிரி போட்டு அதுல போட்டுட்டு அதுல கீழே வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து அதிஷியை வந்து சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய பேக்ரவுண்ட் மதர் ஃபாதருடைய இதெல்லாம் இந்த மாதிரி கொள்கைகள்லாம் இந்த மாதிரி இருக்கு, பிரிவினைவாதிகளோட சேர்ந்திருக்காங்க, அதே மாதிரி பார்லிமெண்ட்டையே அட்டாக் பண்ணக்கூடிய சேர்ந்திருக்காங்க. இதையெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தலைவர் சீஃப் மினிஸ்டர் நமக்கு வேணுமா டெல்லிக்கு, it is sad day அப்படின்னு முடிச்சதுல. ஸோ சுவாதி மலிவாலை பத்தி ஏற்கனவே அவர் arvind kejriwal வீட்டுல வந்து அவருடைய பிஏவால தாக்கப்பட்டார், பிபாவ்னு ஒருத்தர் இருக்கார், அந்த கேஸ் வேற நடந்துட்டு இனி வரைக்கும் அதை பத்தி அதுல இருந்து அவன் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சுவாதி மலிவாலை AAPல இருந்து நீக்கிட்டாங்க. ஆனா அவருடைய ராஜ்யசபா எம்பி பதவி இன்னும் இருக்கு. அந்த ராஜ்யசபா எம்பி பதவி தான் வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா அபிஷேக் மனு சிங்வி அந்த ராஜ்யசபா மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டாருங்கிறதெல்லாம் அதெல்லாம் வருது. அது பின்னாடி ஏற்கனவே போட்ட வீடியோல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ சுவாதி மலிவால் இந்த மாதிரி வெளியில ஓப்பனா இதை பத்தி சொன்ன உடனே நீ அவங்க எப்படி அதை வந்து நீ சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லலாம், இல்ல இதுக்கு மறுத்து கூட பேசலாம். அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ இந்த மாதிரி பேசுறதா இருந்தா ராஜ்யசபா எம்பி AAPயோட ராஜ்யசபா எம்பியா இருந்து நீ இந்த மாதிரி பேசக்கூடாது, நீ இந்த ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி ராஜ்யசபா எம்பியா இருந்து பேசுங்கிறாங்க. இது என்ன கருத்து சுதந்திரமா என்ன? இதுல எங்க இருக்கு ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனோ கருத்து சுதந்திரங்கிறதோ இருக்கு? இது கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து இதை கருத்து. இப்ப கடைசியா என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, சாதாரணமா மக்கள் கிட்ட வந்து என்ன மாதிரி ஒரு பிரெயின் வாஷிங்னு சொல்றதோ, மூளைச்சலவையோ, இல்ல வந்து ஒரு கருத்தை வந்து திணிக்கிறதோ, அதை பர்மனன்ட் ஆக்கிட்டாங்க. எத்தனை ஜெனரேஷன் ஆக்கியிருக்காங்கன்னா ஒரு 3-4 ஜெனரேஷனுக்கு ஆக்கி என்ன அப்படிங்கறத நம்ம அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். அது என்ன அப்படின்னா, இப்ப வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பல மினிஸ்டர்கள் வந்து மந்திரிகள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுல அரெஸ்ட் பண்றாங்க, இது பண்றாங்க. ஆனா அவங்க உடனே வெளியே வந்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் எனக்கு தீர்ப்பளிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்க, யாரு அரெஸ்ட் பண்ண, ஒரு கவுன்சிலர் அரெஸ்ட் பண்ணா கூட மக்கள் எனக்கு தீர்ப்பளிப்பார்கள். அப்ப நீதிமன்றம் எது பேசாம எல்லாத்தையும் மூடிடலாமா? அட்லீஸ்ட் செலவாவது கவர்மெண்ட்டுக்கு செலவாவது மிச்சமாகும், எல்லாமே மக்களே சொல்லிட்டு போட்டோம், நீதிமன்றங்களே வேணாம் அப்படின்னு சொல்லிடலாமா? அங்கதான் குறிப்பான பாயிண்ட். அந்த அளவுக்கு இவங்க பரப்புரை செஞ்சு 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 மக்களை வந்து என்ன மாதிரி நம்ப வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா, வர்ற எலெக்ஷன் அடுத்த இவங்க கரப்ஷன் சார்ஜ் போட்டு அதுல இருந்து அவங்க கேஸ் போட்டு ஒரு சாதாரண அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அந்த கேஸ் இன்னும் முடியல, எல்லாருமே அக்யூஸ்டு தான். ஆனா அவங்களுக்கு பெயில் கொடுத்து அவங்க வெளியே வந்த உடனே அவங்க சொல்லக்கூடியது, அடுத்த எலெக்ஷன்ல மக்களே நான் இந்த ஊழல்வாதி கிடையாது, நான் உங்களுக்காக உழைக்கிறேன், அது இதுலாம் சொல்லிட்டு என்ன அமோகமா நீங்க வெற்றி பெற வைக்கணும், அதுதான் எனக்கு கிடைக்க தரக்கூடிய நீதி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி உடனே என்ன பண்றாங்க, அடுத்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சு வந்த உடனே இது மக்கள் தீர்ப்பு, கோர்ட்டினுடைய தீர்ப்பு கிடையாது, கோர்ட் வேற மக்கள் வேற, மக்களே தீர்ப்பு கொடுத்துட்டாக்க அதுக்கு மேல அப்பீலே கிடையாது, இது கடவுள் கொடுத்த தீர்ப்புங்கிற மாதிரி எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி தான் வந்து உத்தமமானவன், நியாயமானவன், பெரிய தியாகின்னு நினைக்கிறாங்க. இப்ப அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், நீங்க ஈஸியா கெஸ் பண்ணலாம் யாரை பத்தி நான் உதாரணமா. நேர்மையானவர், நல்ல முதலமைச்சரா இருந்தவர், ஒரு பெரிய தலைவர் தமிழ்நாட்டுல இருந்தார், இத்தனைக்கும் காங்கிரஸ் தலைவர். அவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், கெஸ் பண்ணுங்க பாருங்க யாரை பத்தி சொல்றாங்கன்னு.
காமராஜர் சொல்றீங்களா?
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. பெருந்தலைவர் காமராஜ் வந்து தோற்கடிக்கப்பட்டார் எலெக்ஷன்ல. அதுக்காக அவர் என்ன ஃப்ராட் ஆயிட்டாரா? மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்களா, நீங்க ஃப்ராடு அதனாலதான் உங்களை தோற்கடிச்சிட்டோம்னு சொல்லிட்டாங்களா? இதுதான் நான் சொல்றது. திருப்பி தேர்தல்ல ஜெயிச்சு வர்றதுக்கும் கோர்ட்டுல இருக்கிற கேஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. கோர்ட்டுல நாளைக்கு வந்து அக்யூஸ்டுன்னு டிசைட் பண்ணி சொன்னா அதுதான் நியாயம், நீதி, நேர்மை. நான் தேர்தல்ல மக்கள் ஆதரவோட ஜெயிச்சுட்டேன், எந்த மாதிரி ஜெயிக்க முடியும்? மக்களை பணம் கொடுத்து ஓட்டு போட வைக்கலாம், மக்களுக்கு இலவசங்களை அள்ளி விட்டு ஜெயிக்க வைக்கலாம், என்னென்னமோ மெத்தட் இருக்கு. தகுதித்தம் பண்ணி தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு வந்து ரொம்ப மீடியாவை இன்னைக்கு வந்து இன்னும் மீடியா பார்த்தோம்னா தான் நம்ம அமெரிக்கன் எலெக்ஷன்ல பார்த்துருக்கோம், ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றம் சாட்டி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செஞ்சு யாரை ஜெயிக்க வைக்கணும் யாரை தோற்கடிக்கணுங்கிறத ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்கன்றாங்க. அந்த மாதிரி ஆக மொத்தம் தேர்தலில் ஜெயிச்சு வந்துட்டா தான் வந்து ஒரு நிரபராதி, ஊழலற்றவன், நியாயமானவன், அந்த மாதிரி ஒரு பியூர் அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி கிடையாது. கேஸ் அவங்க மேல இருக்கு. மக்கள் தான் வந்து இதைத்தான் வந்து மோடி வந்து அடிக்கடி சொல்றாரு, நீங்க தீர்ப்பு கொடுங்க, ஜனதா ஜனார்தன் அப்படின்னு. அது மாதிரி மக்கள் தான் கடவுள், ஜனார்தன் மாதிரி அவங்க தான் வந்து தீர்ப்பு கொடுக்கணுங்கிறத அடிக்கடி அந்த மாதிரி தான் சொல்றது. அது கோர்ட்டுக்காக எல்லாத்தையும் கோர்ட்ல கொண்டு போய் இப்ப பேச பண்ணா இன்னைக்கு தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும் கோர்ட்டெல்லாம் எந்த லட்சணத்துல பயன்பாடு, அதனுடைய இதெல்லாம் எப்படி இருக்கு, நடைமுறைகள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால திருப்பி திருப்பி நான் என்ன சொல்றேன்னா, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்ல வேற எந்த அரசியல்வாதியோ கையில முதல்ல எடுக்கிறது வந்து கோர்ட்ல எனக்கு வந்து தீர்ப்பு நியாயமா வந்துட்டா நான் நிரபராதி, அப்ப ரைட்டு. ஆனா தேர்தல்ல ஜெயிச்சாக்க கோர்ட்டு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தாலும் மக்கள் என்ன ஜெயிக்க வச்சுட்டா நான் நிரபராதிங்கிற ஒரு பரப்புரையை வந்து எல்லா மக்கள்கிட்ட. இதே தான் லாலு பிரசாத் யாதவ், அவர் எத்தனை வருஷம் கேஸ்க்கு மேல கேஸ் அவர் ஜெயில இருந்துகிட்டே இருக்க வேண்டியது. ஆனா வெளியில வந்து ஜெயிக்கிறார், உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவர் நிரபராதி, அவர் ரொம்ப தூய்மையானவர் அப்படிங்கிற. கிடையவே கிடையாது. தேர்தலை ஜெயிக்கிறது வந்து is not a purity. தீர்ப்பு கோர்ட்ல இருந்து தான் வரும். ஸோ மக்களாகிய நீங்கள் தான் அதை பத்தி உணரணும். நிச்சயமா இது உங்க எல்லாருக்குமே நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அதை பத்தி கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you sir. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.